இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் இருபத்தி இரண்டை மூன்று நாட்களாக நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். நாம் ஏற்கனவே சொன்னபடி இரு பெரும் பிரிவுகளாக இவைகள் காணப்படுகின்றன. இரண்டாவது பிரிவிலே உதவி மற்றும் விடுதலைக்கான வேண்டுகோள் என்ற ஒரு தலைப்பின் கீழே தாவீது தன்னுடைய பயத்தை குறித்து ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற வசனங்களை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, கைவிடப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறவர். இது குறிப்பாக இந்த தீர்க்க தரிசன சங்கீதத்தை இயேசு கிறிஸ்துவின் வாழ்விலே நிறைவேறியிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, கைவிடப்பட்டவர்களுக்கு கை கொடுக்கும் ஆண்டவர் என்று சொல்லி சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வசனங்களை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மற்றும் முப்பத்தி ஒரு வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவர் நம்மை விடுவிக்கும் போது மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாகும் என்பதை நாம் இந்த வார்த்தையின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் விடுதலை என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதை அநேகரோடு கூட பகிர்ந்து கொள்கிற ஒரு அனுபவம், அதை அநேகர் கண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற அனுபவம். இவற்றால் இந்த சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தாறு முதல் இருபத்தி ஏழு வசனங்கள் நிரம்பியிருப்பதை நான் காண முடியும். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள், உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும், பூமி எங்கும் உள்ளவர்கள் கர்த்தரின் செய்கையை நினைத்து கர்த்தரண்டை திரும்புவார்கள், பூமியில் உள்ளவர்கள் கர்த்தரின் மீது நம்பிக்கை வைத்து ரட்சிப்படைவார்கள் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் கடைசியாக சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு முதல் முப்பத்தோரு வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, மெய்யான தேவனே சகலத்தையும் ஆளுகிறவர் என்பதை இந்த பகுதியிலே நாம் திட்டமாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ராஜ்யம் கர்த்தருடையது, அவரே எல்லாவற்றையும் ஆளுகிறவர். பூமியின் மீதெங்கும் உம்மை துதித்து பாடுவார்கள், பூமியின் மீதெங்கும் அவரை துதித்து பாடுவார்கள், எல்லாரும் கர்த்தரை கனம் பண்ணுவார்கள். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியர்கள் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். உலகமெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்ற வசனத்தின்படியே கடைசி நாட்களிலே உலகத்தில் உள்ள எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி பார்ப்பார்கள். அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்திற்கு ஓடி வந்து போதனை அடைவார்கள் என்ற வார்த்தை இந்த பூமியிலே பலமாய் வந்து நிறைவேறும். அது மாத்திரமல்ல, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவரின் சந்ததி எனப்படும். பிறக்கப் போகிற ஜனங்களுக்கும் ஆண்டவரின் நீதி அறிவிக்கப்படும். கர்த்தருக்குள் நிலைத்து சாட்சியாய் வாழும் குடும்பங்கள் எழும்பும் என்பதை நாம் இந்த சங்கீதத்தின் கடைசி பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷம் அடைகிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் அவர் இடைபடுகின்ற பொழுது அவரே எல்லாவற்றையும் ஆண்டு நடத்துகிறவர் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை நாம் தானியேலின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ராஜா சொல்லுகிறார், தானியேலின் தெய்வமே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர் என்ற வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே மெய்யான தேவனாகிய கர்த்தராகிய ஆண்டவர் சகலத்தையும் ஆளுகிறார். எனவே உங்களுடைய எதிரிகளை குறித்தோ, உங்களுக்கு உண்டான உபத்திரவங்களை குறித்தோ, உங்களுக்கு உண்டான வேதனைகளை குறித்தோ நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை புகழ்ந்து பாடுவீர்கள். அது மாத்திரமல்ல, நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் கர்த்தருடைய நாமத்தை சேவிக்கும். வரப்போகிற சந்ததிகளுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை பாடி அறிவிக்கின்ற கூட்டம் எழும்பும். குடும்பங்கள் கர்த்தருக்குள் பலமாய் நிலைத்திருக்கக்கூடிய அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.